BSS வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் எடுத்து பேசலாம் அப்படின்னு பார்க்குறோம். நமக்கு எப்போவுமே கண்டென்ட் கொடுக்குறதுல வந்து அண்ணன் seeman அவரால் வந்து அடிச்சுக்கவே முடியாதுன்னு தான் சொன்னோம். ஸோ அவர் சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு வந்து வழக்கமாக அவர் பேசுகிறது தான், கிரிக்கெட் பற்றி நிறைய பேசுவார், ஸ்போர்ட்ஸ் பற்றி பேசுவார். பட் இந்த டைம் கொஞ்சம் இறங்கி அடிச்சிருக்காரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னா, ஒரு டீம் ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரிக்கெட் தான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை வந்து காலி பண்ணிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு டோனில் ஒன்று பேசுகிறாரு. இன்னொன்று, உலகம் ஃபுல்லாக இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸை வந்து என்கரேஜ் பண்ணுற நாடுகள் வந்து ஸ்போர்ட்ஸ்லேயும் சரி மற்ற எல்லா விஷயங்கள்லையும் சரி அவங்க வந்து முன்னணியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும், இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் தான் வந்து நாட்டோட பெரும்பாலான ஸ்போர்ட்டுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஓகே, இந்தியாவை தான் கிரிக்கெட் வந்து ஆட்டு வச்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் பெரும்பாலான இந்த குற்றச்சாட்டுகள் வந்து டீம் ஸ்போர்ட்டாக இருக்கக்கூடிய கிரிக்கெட் மேலே தான் வைக்கப்படுது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக கிரிக்கெட் விளையாடுற நாடுகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் விளையாடுற ஸ்போர்ட் விளையாடுற நாடுகள்னு பார்த்தோம்னா ஒரு 20லேருந்து 25 தான் இருக்கும். ஸோ ஏன் கிரிக்கெட் வந்து இவ்வளோ சிக்கலாக மாறுது? உண்மையிலேயே மற்ற நாடுகள் வந்து இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை என்கரேஜ் பண்ணுறாங்களா, டீம் ஸ்போர்ட் வந்து என்கரேஜ் பண்ணுறது இல்லையா? இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக டீகோட் பண்ணி பார்ப்போம். இந்தியாவில் நம்ம சொல்கிற மாதிரி கிரிக்கெட் ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற மாதிரியே யூஎஸை பொறுத்த வரைக்கும் NFLனு சொல்லக்கூடிய நேஷ்னல் ஃபுட்பால் லீக் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அடுத்ததாக சொல்ல போனோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து பேஸ்கெட் பால் வந்து ரொம்ப ரொம்ப க்ரூஷியலான ஒரு ஸ்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பாப்புலரான ஸ்போர்ட்டில் வந்து ஸோ பேஸ்கெட் பால் இருக்குது. அதே மாதிரி சீனாவை பொறுத்த வரைக்கும் நம்பர் 1 பிளேஸில் இருக்கிறது பேஸ்கெட் பால் தான். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா ஃபுட்பால், சாக்கர் இருக்குது. ஜப்பானில் பார்த்தாலும் சரி, அதே மாதிரி கொரியாவில் பார்த்தாலும் சரி, ரொம்ப முக்கியமான ஸ்போர்ட்டாக இருக்கிறது பேஸ்பால் அண்ட் வந்து ரக்பின்னு சொல்லக்கூடியது, அப்புறம் ஃபுட்பால். இங்கே உலகம் ஃபுல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டாலும் சரி, ஆப்பிரிக்காவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, சவுத் அமெரிக்கா, யூரோப், இங்கே எங்கே போனாலுமே சரி, ஃபுட்பால் வந்து ரொம்ப பெரிய ஒரு ஆதிக்கத்தை செய்யுது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஃபுட்பால் அளவுக்கு ஒரு கேதரிங் கொடுக்குற ஒரு ஸ்போர்ட் வந்து இல்லவே இல்லை. இது எல்லாமே நமக்கு வந்து சொல்ல போனோம் அப்படின்னா இது எல்லாமே வந்து ஒரு டீம் ஸ்போர்ட் தான். ஓகே, இப்போ என்னென்னா யூனிக் நேச்சர் வந்து யூஎஸ்க்கு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா வந்து உலகத்தில் வேறு எங்கேயுமே விளையாடாத NFLனு சொல்லக்கூடிய நேஷனல் ஃபுட்பால் லீக், கிட்டத்தட்ட அது ஒரு ரக்பியோட ஒரு ஃபார்மேட்டு தான். அவங்க வந்து அமெரிக்கன் ஃபுட்பால்னே அதை சொல்கிறாங்க. உலக அளவில் அதிகமான வியூவர்ஸ் கொண்டது அந்த ஸ்லாட் தான். இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்போர்ட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா அதோட கமர்ஷியல்ஸ்க்கு தான் வந்து அந்த ஸ்போர்ட்டே பார்ப்பாங்கங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. 2023 நடந்த NFL வந்து 2022 நடந்த ஃபுட்பால் வியூவர்ஸை விட, ஃபுட்பால் வேர்ல்டு கப் அந்த வியூவர்ஸை விட அதிகமான வியூவர்ஸ் வந்து கொண்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் நம்ம அளவுகோலாக வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க மற்ற கண்ட்ரிஸ் அப்படிங்கிறோம். இதெல்லாம் சும்மா எல்லா கண்ட்ரிலையுமே இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ் பார்க்கறதுக்கான ஸ்பேஸ் வந்து ரொம்ப குறைவு. That means என்னென்னா, ஒரு ஆடியன்ஸ் உள்ளே வந்து ஒரு ஸ்போர்ட் மேலே ஆர்வமாக வந்து பார்க்குறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப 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 குறைவு. இது பெரிய இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட்ஸாக நடக்கும். வேர்ல்டு கப் அத்லெட்ஸ் நடக்கும், வேர்ல்டு அத்லெட்ஸ் நடக்கும், அப்புறம் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டுக்கான வேர்ல்டு சாம்பியன்ஷிப்லாம் நடக்கும். இதெல்லாமே ரொம்ப மினிமல் ஸ்பேஸ்க்குள்ளார நடக்கக்கூடிய விளையாட்டு தான். இது எப்பவுமே நம்ம எதை வச்சு ஒப்பிட்டு போவோம் அப்படின்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயங்கள் இருக்குது. காமன்வெல்த் கேம்ஸு, ஒலிம்பிக்கு, இந்த மாதிரியான கேம்ஸில் தான் வந்து இண்டிவிஜுவல் ஸ்போர்ட் வந்து முன்னணியில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். ஸோ இப்போ வந்து நம்ம அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை வந்து மற்றவங்க இது பண்ணுறாங்களா, என்கரேஜ் பண்ணுறாங்களா அப்படின்னா கண்டிப்பாக என்கரேஜ் பண்ணுறாங்க. எல்லா கண்ட்ரிஸும் என்கரேஜ் பண்ணுறாங்க. பட் அதுக்கான ஸ்பான்சர்ஸ் இருக்காங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அதை வந்து பட்டிங் ஸ்டேஜில் வந்து நர்ச்சர் பண்ணுறதுல சில சிக்கல்கள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி அந்த சிக்கல்கள்லாம் கிடையாது. எவ்ரி டிஸ்ட்ரிக்ட் have some அதுக்கான நமக்கு இன்ஃப்ரா இருக்குது அப்படின்னும் போது அங்கேருந்து பேர்டாய் வராங்க. ஆனால் அவங்க இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜுக்கு போகிறதுக்கான ஃபண்டிங்ஸ் வந்து அவங்களுக்கு இல்லை. நமக்கு இங்கே இருக்கக்கூடிய சிக்கல்கள் என்ன அப்படின்னா அதோட ஃபண்டிங்ஸ் தான் ப்ராப்ளம். ஒருத்தர் வந்து ஒரு ஒலிம்பிக் போகிறாங்க, ஒருத்தர் வந்து ஒரு காமன்வெல்த்தில் கலந்துக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய பேசிக் ஃபண்டிங்ஸ் தான் இங்கே ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இதை நம்ம அட்ரஸ் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணணும். ஆனால் அதை விட்டுட்டு கிரிக்கெட் மேலே ஒரு குற்றச்சாட்டை தூக்கி போடுறதின் வழியாக வந்து ஈடுகட்ட முடியுமா அப்படின்னா தெரியல. ஏன்னா இங்கே நம்ம பாப்புலராக இருக்கக்கூடிய இந்தியன் ஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய கபடி கூட நமக்கு என்னவா இருக்குது அப்படின்னா அதுவுமே ஒரு டீம் ஸ்போர்ட் தான். ஒரு டீம் ஸ்போர்ட் ஏன் வந்து ஸ்பெக்டேட்டர்ஸை ஈர்க்குது அப்படின்னா அங்கே வந்து ரெண்டு விதமான ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் ஒரு ஸ்போர்ட்ஸ்குள்ளார இருக்கக்கூடிய ஒரு மிக்ஸ்ட் ஆஃப் திங் ஒன்று இருக்குது. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு சைக்காலஜி ஒன்று இருக்குது. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு போரை வந்து பார்க்கறதுக்கு ஒரு ரெண்டு பேர் சண்டை போடுறத, ஒரு நாலு பேர் அடிச்சுக்கிறத பார்க்கறதுக்குள்ளார இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். இதை நம்ம வந்து ஸ்பானிஷ்லாம் நம்ம பார்த்துருப்போம், இட்டாலிஸில் இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ்லாம் நடந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ இதிலோட ஒரு எக்ஸ்டென்ஷன் தான் ஸ்போர்ட்ஸ்னு வந்து இன்னை வரைக்கும் குற்றச்சாட்டு வைக்கிறவங்களும் இருக்காங்க. ஸ்போர்ட்ஸுங்கிறதே கிட்டத்தட்ட ஒரு வாரோட ஒரு திங். ஸோ அப்போ நீங்கள் ஒரு குரூப் ஸ்போர்ட், ஒரு டீம் ஸ்போர்ட் தான் வந்து அந்த ஸ்பேஸை வந்து ஒருத்தருக்கு ஒரு கியூரியஸான ஒரு த்ரில்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்குது. இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸஸும் கொடுக்கும். அது எந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா டென்னிஸ் மாதிரி ரேலிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ரேலி போயிட்டே இருக்கும், அவங்களுக்கு அதில் ஒரு கியூரியஸ் இருக்கும். அதனால தான் இந்த ஸ்போர்ட்லாம் வந்து சீக்கிரமாக பாப்புலர் ஆகுது. இது வந்து ஒரு சைக்கலாஜிக்கல் திங்ஸ் தான். ஸோ இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா, ஒருத்தர் ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணுறாங்க, அந்த லெவல்லே தான் நின்றுடும். நம்ம இன்னை வரைக்கும் அந்த லெவலில் பார்க்குறதால தான் உலகம் ஃபுல்லாகவே இந்த மாதிரியான ஸ்போர்ட்டுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கான ஒரு பாப்புலாரிட்டி மற்ற ஸ்போர்ட்டில் இருக்கிறவங்கள விட குறைவு அப்படின்னு சொல்லலாம். இப்போ அமெரிக்காவில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே ஒரு NFL இல்லை ஒரு NBAல விளையாடிட்டு வர ஒரு பிளேயரோட ஒரு ஜெர்சி மில்லியன்னா பல மில்லியனில் ஆக்ஷனில் போகும். கிட்டத்தட்ட அது ஒரு இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டில் விளையாடுற ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனோட அந்த அளவுக்கு போனது கிடையாது. இதை நம்ம டிஃப்ரென்ஸ் பண்ணிக்கலாம், இதை நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம அட்ரஸ் பண்ண வேண்டிய இஷ்யூஸ் தான் அப்படின்னு சொல்லி. ஓகே, இப்போது நம்ம இதை நிறைய பார்த்தது என்னென்னா, இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை விட உலகம் ஃபுல்லாகவே வந்து டீம் ஸ்போர்ட் தான் பாப்புலராக இருக்குன்னு பார்த்தோம். இந்தியாவில் எவ்வளோ ஸ்போர்ட் இருந்தாலும் கிரிக்கெட் மட்டும் ஏன் வந்து பாப்புலராக இருக்குங்கிறதுக்கும் கிரிக்கெட் மட்டும் ஏன் திரும்ப திரும்ப அடிக்கப்படுறதுங்கிறதுக்கு பின்னாடி ரெண்டு ரீசன்ஸ் வச்சுக்கலாம். ஒன்று, அது ரொம்பவே பாப்புலராக இருக்குது எல்லா விளையாட்டை விட. நம்ம பாரம்பரிய விளையாட்டுகள் அது இது நம்ம சொன்னாலுமே கூட நம்ம இங்கிலாந்துலேருந்து வந்த விளையாட்டு, அவங்க வெள்ளைக்காரங்க விளையாட்டுன்னு சொல்கிறோம். பட் இன்னைக்கு இந்தியாவில் விளையாடக்கூடிய பெரும்பாலான விளையாட்டுகள் நமக்கு வெளியிலேருந்து வந்தால், ஈவன் ஃபுட்பாலுமே இங்கிலாந்துலேருந்து நம்ம உலகம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆனது தான் ஃபுட்பாலுமே கூட. ஸோ என்ன பார்க்கணும் அப்படின்னா, ஒரு ஸ்போர்ட் பின்னாடி முன்னாடின்னு நம்மளோட பாரம்பரிய விளையாட்டுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு கம்யூனல் சாயமும் பூசப்படுதுங்கிறது உண்மை. அதுதான் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை கிரிக்கெட் மேலே வந்து நிறைய பேர் விமர்சனங்களாக வைக்கும் போதும் கிரிக்கெட்டை ஏன் வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறதுமே கூட இந்த மாதிரியான ஒரு ரீசன்ஸ் தான். கிரிக்கெட்டை நம்ம எப்போ கம்யூனலைஸ் பண்ணமோ அப்பயே அது பெரிய விமர்சனங்களுக்குள்ளே போயிருச்சு. தமிழ்நாட்டில் வைக்கப்படுற மிக பெருமையான விமர்சனங்கிறது அதோட கம்யூனல் ஆஸ்பெக்ட் தான். நாம் இன்னைக்கு எப்படி வந்து ஒரு கர்நாடக சங்கீதத்து மேலே ஒரு சில விமர்சனங்கள் வைக்கிறோமோ அந்த மாதிரி தான். ஆனால் கிரிக்கெட் வந்து எல்லாரையும் அலோவ் பண்ணுதானா அலோவ் பண்ணி தான் ஆகணும். அதை வந்து அது வேறு வழியும் கிடையாது. இன்னொன்று, அது ஒரு காலகட்டம் வரைக்கும் அதை பற்றின அவேர்னஸ் கிடையாது. ஒரு சின்ன குரூப் ஆஃப் பீப்புள் கிட்ட இருந்தால் அவங்களுக்கு தெரியும், அவங்க விளையாடிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் கிடச்சிது போனாங்க. நமக்கு இன்றைக்கி அந்த ஸ்பேஸ் கிடச்சி நம்ம அதுக்குள்ளே போகிறதுங்கிறது வந்து ஆரோக்கியமான விஷயம். இன்றைக்கி அது நடந்துகிட்டும் இருக்குது IPL மாதிரி ஒரு ஸ்போர்ட்லாம் வந்ததுக்கப்புறம். இன்னொன்று, IPL மேலே ஒரு பெரிய விமர்சனம் என்ன அப்படின்னா வந்து அது வந்து ஒரு கிளப் கேம்ஸ் தான், அதுக்கு பின்னாடி வந்து பெரிய இது இருக்குது, வணிகம் இருக்குது, அது வந்து ஒரு கேம்பிளிங்லாம் நடக்குது அப்படின்னு. ப்ராப்ளம் என்னன்னா, ஃபுட்பால் ஆரம்பித்த காலகட்டத்தில் இருந்து கிட்டத்தட்ட 150 வருஷத்துக்கு மேலே அது கிளப் கேம்ஸாக தான் விளையாடப்பட்டுட்டு இருக்கு. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அவங்க இன்டர்நேஷனல் லெவலில் ஃபுட்பால் இன்டர்நேஷனல் மேட்சஸ் விளையாடுறது ரொம்ப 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 குறைவு. அவங்க எப்படி விளையாடுவாங்க அப்படின்னா, ஒன்று வேர்ல்டு கப் குவாலிஃபைஸ் விளையாடணும், அப்படி இல்லாட்டினா ரீஜனல் ஸ்போர்ட்ஸ்னு சொல்லுவாங்க, கோப்பா அமெரிக்கா மாதிரியோ இல்லை யூரோ கப் மாதிரியோ இந்த மாதிரி அந்த ரீஜனுக்கு உண்டான ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட்ஸ் தான் அவங்க வந்து நடத்துவாங்க ஃபுட்பாலை பொறுத்த வரைக்கும். மீதி பெரும்பாலான நேரங்களில் கிளப் மேட்சஸ் மட்டும்தான் நடக்கும். அதோட ரேஞ்சே வந்து வேற மாதிரி இருக்கும். இப்போது ரீசெண்டாக நடந்த PSG Barcelona இடையிலான சாம்பியன்ஸ் லீக் மேட்ச்க்கு வெடிகுண்டு மிரட்டல்லாம் கொடுக்கப்பட்டதுங்கிறது அளவுக்கு அது போகும். இன்னொன்று, அந்த ஃபேன்ஸ் நம்ம அதாச்சும் யூரோப்பியன் ஃபேன்ஸ் வந்து எவ்வளோ யூரோப்பில் வந்து மக்கள் வந்து எவ்வளோ வந்து நாகரிகமாக நடந்துப்பாங்கலாம் நம்ம சொன்னாலும் கூட அவங்களே ஸ்டேடியத்தை கொளுத்திட்டு போன கதையெல்லாம் அந்த ஸ்போர்ட்ஸ்க்கு உண்டு. அதுதான் ஒட்டுமொத்தமாக டீம் ஸ்போர்ட்குள்ளே இருக்கிறது. அடுத்ததாக நம்ம நகர்ந்து வர்றது என்ன அப்படின்னா, இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டை நர்ச்சர் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணணும். ஒட்டுமொத்தமாக இந்தியாவுக்கு ஒதுக்கக்கூடிய, இந்தியாவில் ஸ்போர்ட்ஸுக்கு ஒதுக்கக்கூடிய ஃபண்டில் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டுக்கும் இண்டிவிஜுவல்ஸை அடையாளம் கண்டு அவங்களுக்கான ஸ்பான்சர்ஸ் கொடுக்கறதுக்குமான முயற்சிகளை நம்ம மேற்கொண்டாலே இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டில் வந்து நம்ம பெரிய பெரிய ஆளுங்களாக வந்துடலாம். நம்ம இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு கோல்டு தான் வாங்கணும், ரெண்டு மெடல் தான் வாங்கணுங்கிற காலத்தெல்லாம் நம்ம கடந்துட்டோம். இன்றைக்கி ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு நம்பர்ஸில் வந்து நம்ம வெற்றி பெறுறோம் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டில். ஒலிம்பிக்கில் ஓரளவுக்கு நமக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிது. காமன்வெல்த்தில் நல்லாவே எப்பவுமே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அதை நர்ச்சர் பண்ணுறதுக்கு தேவைதானே தவிர்த்து ஒரு ஸ்போர்ட்டை வளர்க்குறதுக்கு இன்னொரு ஸ்போர்ட்டை கில் பண்ணணும்னு ஒன்றும் கிடையாது. இன்னொன்று, கிரிக்கெட் எந்த ஸ்போர்ட்டையும் கில் பண்ணலை. கிரிக்கெட் அந்த ஸ்போர்ட் தானாக வளர்ந்து அது ஒரு பெரிய ஆலமரமாக நிற்குது இன்னைக்கு அப்படின்றோம். அது தனி. அதனால் வரக்கூடிய வருமானம் என்ன, அரசாங்கத்துக்கு கிடைக்கக்கூடிய ரெவன்யூ, மற்றபடி ஃபேன்ஸுக்கு கிடைக்கிற ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. ஒரு ஸ்போர்ட்ஸில் இன்றைக்கி IPL மாதிரி ஒரு ஸ்போர்ட்டில் எவ்வளோ பிளேயர்ஸ்க்கு வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்காம இருந்த இடத்துல அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், இப்படி நம்ம அதை வளர்ச்சியாக மட்டும்தான் பார்க்கணும். அதை ஒரு பாசிட்டிவ் நோட்டாக பார்க்கணும். மற்ற ஸ்போர்ட் வளரலை அப்படின்னா அதை நாம் கவனிக்கலன்னு அர்த்தமே தவிர்த்து அந்த ஸ்போர்ட் இன்னொரு ஸ்போர்ட்டை கில் பண்ணுச்சுன்னு எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி ரொம்ப முக்கியமாக பேசப்பட வேண்டியது, நம்ம இவ்வளோ இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்ஸை பற்றி பேசுகிறோம், டென்னிஸ் பற்றி பேசியிருக்கோமா அப்படின்னா அதுவுமே இல்லை. ஓரளவுக்கு சிக்னிஃபிகண்ட்டாக நம்ம வந்து பேட்மிண்டனில் இருக்கோம் அப்படின்னா அதுதான் கரெக்ட். ஓரளவுக்கு நமக்கு இந்தியாவில் விளையாடப்படக்கூடிய ஸ்போர்ட்டில் முக்கியமான ஸ்போர்ட்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா ஹாக்கி, கிரிக்கெட், பேட்மிண்டன். இதை தவிர்த்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மற்ற எல்லா ஸ்போர்ட்லையுமே ரொம்ப லோ அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இடம் அந்த பிரெயினியான ஒரு கேம்னு சொல்லக்கூடிய செஸ், அதை வேணால் சொல்லலாம். பட் அது ஸ்போர்ட் என்ன ஸ்போர்ட்டாக நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது தெரியல. அது ஏன்னா அவ்வளோ ஸ்பெக்டேட்டர்ஸ் அந்த ஸ்போர்ட்டை வந்து இருக்காது. அது ஒரு சின்ன ஸ்பேஸ்க்குள்ளே விளையாடுற விளையாட்டு. ஸோ எல்லா ஸ்போர்ட்டையும், அது அத்லெட்டாக இருக்கட்டும், வேறு வேறு விளையாட்டுகளாக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் கேம்ஸ் எதுவாக இருந்தாலும் சரி, அதை நர்ச்சர் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ அதனால் ஒரு ஸ்போர்ட்டை மட்டும் குறி வச்சு அடித்து அந்த ஸ்போர்ட்டை தாக்குறதுங்கிறது வந்து சரியான விஷயமா அப்படிங்கிறது வந்து தெரியல. பட் ஒரு ஸ்போர்ட்டை நம்ம வளர்த்து தான் ஆகணும். அதனால் இண்டிவிஜுவல் ஸ்போர்ட்டுக்கு கவர்மெண்ட் ஃபண்டட் கொடுக்கணும், ப்ரைவேட் ஸ்பான்சர்ஸ் நிறைய பேர் முன் வரணும். எப்படி நீரஜ் சோப்ராக்கு வந்து நமக்கு வந்து இன்னைக்கு ஒரு நிறைய ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறாங்களோ அந்த மாதிரி ஸ்பான்சர்ஸ் பட்டிங் ஸ்டேஜுக்குள்ளாரியே இருக்கிறவங்களை ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்டாலே அதோட பிரச்சனைகள் தீரும். அது இண்டிவிஜுவல் ஸ்போர்ட். பாரிஸில் இந்தியா ஒலிம்பிக் வரப்போகுது. கண்டிப்பாக இந்தியா வந்து ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு இது மெடல் டேலியை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவாங்கங்கிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். ஸோ அப்போ இந்த மாதிரியான பொலிட்டிக்கல் ஸ்பீச்சஸ்க்கு வந்து ஸ்பேஸ் இருக்காது அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டே வருது. ஸ்போர்ட்ஸ்க்கு நிறைய இது கொடுக்குறாங்க. ஈவன் வந்து நம்மளோட கேலோ இந்தியாவே வந்து அந்த மாதிரி அத்லெட்ஸை கண்டுபிடிச்சி, அதுவும் ஸ்கூல் லெவலில் கண்டுபிடிச்சி அவங்கள இன்டர்நேஷ்னல் ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதோட ஒரு வழியாக தான் கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம பாசிட்டிவ் நோட்டாக பார்க்கணும். இன்னும் நம்ம அந்த பழைய ஸ்பீச்சே வந்து கிரிக்கெட் வந்து எல்லாத்தையும் ஸ்போர்ட்ஸையும் கொண்டுருச்சு, கிரிக்கெட்டு தான் வந்து எல்லாத்தையும் காரணம். நோ, கிரிக்கெட் ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு க்ரோத்தை கொடுத்துருக்கு. கிரிக்கெட் அது வளர்ந்துருக்கு, கிரிக்கெட் அதோட வருமானத்தையும் கொடுக்குது, எல்லா சைட்லேயும் அதனால் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே பெனிஃபிட்டை மற்ற ஸ்போர்ட்டுக்கு கொண்டு வர்றது தான் நம்மளோட லட்சியமாக இருக்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அகைன் அதே தான், அண்ணன் வந்து நிறைய பேசுவார். அவர்கிட்ட இருக்கக்கூடிய சிக்கல்னு நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒருத்தரை ஒன்று அடிக்கணுன்றதுக்காக ஒன்றை உயர்த்தி காட்டுறதுக்காக ஒன்று அடிக்கிறணும் அப்படி கிடையாது. ரெண்டுத்தையும் எப்படி சைமல்டேனியஸாக வளர்த்தெடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வெறும் ஸ்போர்ட்டுக்கு மட்டும் இல்லை, அரசியலையும் அவர் அந்த பார்வையை கொண்டு இருந்தாருன்னா நானும் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறேன். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். நன்றி.